பிடிச்சிருக்கா இடம்? ஆ.
ஹாய் மக்களே, மதுரைக்குள்ள இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இப்போ தாங்க தெரியும். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க சமணர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க பிளேஸு. நீங்கள் ஃபேமிலியோடு போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. நம்ம சாப்பாடு கூட கொண்டு போயிட்டு அங்கே உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. நாங்கள் இந்த வீடியோவில் போன எல்லா வீடியோவுமே அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போய் நல்லாவே செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அட்வென்ச்சரும் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் மலையும் ஏறலாங்க. அதுவும் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோ கிளப்பலாம்.
நல்லா இருக்கா வியூ? ஏ வருணி, மேலே ஏறக்கூடாது. இலைய பாரு.
குட்டீஸ் குட்டீஸ், இங்க பாருங்க. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, பிடிங்க. இது பூரா கருப்பு வெள்ளை ஷார்க் வருதுடா.
சீதா, ஹாய் சொல்லு.
இங்க நிறைய மீன் வந்துருச்சுங்க. சிலமே விழுந்துறாத.
தன்மிமா பார்த்து.
கையை பிடிச்சுக்கங்கன்னு நான் சொல்றேன்ல.
ஏண்டி, உனக்கு வீடியோவும் எடுக்கணும், ரெண்டு பிள்ளைகளையும் பிடிச்சிக்கணும், எல்லாம் பண்ணிக்கணுமா?
அதை காட்டுறதுக்காக தான். மாமா, ஏகப்பட்ட மீன்.
இன்னும் மோட்டு கூட்டம் இருக்கும் போல. அன்னைக்கு ஹாய் சொல்லு. போதும் போதும், விழுந்துருவடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க. ஆ.